சக்தி ஓம். தாயமங்கலம், இளையான்குடி, பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை மாவட்டத்தின் உள்பகுதியில் உள்ள முத்து மாரியம்மனின் மகா கும்பாபிஷேக கற்பூர தீபாராதனை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அருகிலே வேப்ப மரம், அருகிலே யாக பூஜைகள் நடைபெற்ற யாகசாலை. அதி அற்புதமான அம்பிகை ஆதி பராசக்தியின் ஏரி கரையிலே, ஆற்றங்கரையிலே உள்ள அம்மன் கோவில் தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மனின் கற்பூர தீபாராதனை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். சொல்லுங்கள் எல்லோரும், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி,
ஓம் சக்தி ஓம்,
ஓம் சக்தி ஓம். தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அருகிலே வேப்ப மரம், அருகில் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். சொல்லுங்கள் எல்லோரும், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி,
ஓம் சக்தி ஓம்.